மகளிர் விடுதலை இயக்கம் தங்களுடைய கடமையை மிக சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சென்ற ஆண்டு தலைவர் அவர்களின் தேர்தல் களத்தில் 25 ஆண்டுகள் என்ற அந்த விழாவினை கொண்டாடினோம். அப்பொழுது தலைவர் அவர்கள் இந்த சமூகம் எவ்வளவு மோசமானது, நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பதற்கு எந்த அளவுக்கு நம்மை எதிர்நீச்சல் போட வைக்கின்றது, எல்லா தலைவர்களும் நீரில் நீந்தி வெற்றி பெறுவார்கள் என்றால் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் நெருப்பாற்றில் நீந்தி வெற்றி பெற வேண்டியிருக்கிறது. அவர்கள் 100 மீட்டர் ஓடி வந்து பெறுகின்ற அந்த பரிசினை 1000 மீட்டர் ஓடி வந்து கூட நம் தலைவருக்கு கொடுப்பதற்கு இந்த சமூகம் தயங்குகிறது. காரணம், அண்ணல் அம்பேத்கரையும் நம் தலைவரையும் ஒரு சமூகத்தின் தலைவராக பார்ப்பது மிக கொடுமை, கொடுமை, கொடுமையினும் கொடுமை. அவருடைய போராட்டங்களை நாம் பார்ப்போமேயானால் இன்று வரைக்கும் நம்முடைய கொடியேற்றுவதற்கு எவ்வளவு தகராறுகளை செய்கின்றார்கள். நேற்று ஒரு கட்சியின் முன்னணி தலைவர் எச் ராஜா அவர்கள், தலைவர் அவர்களும் சுபவீர பாண்டியனும் தான் ஆணவ படுகொலைக்கு காரணம் என்கிறார். அவர் ஒரு பிராமண மாநாட்டிற்கு சென்றிருக்கிறார். அவர் என்ன சொல்ல வேண்டும் என்றால், நாங்கள் பிராமணர்கள் ஆணவ படுகொலை செய்ய மாட்டோம், எங்களுடைய சித்தாந்தம் தான் ஆணவ படுகொலையை செய்ய வைக்கிறது. எங்களை பொறுத்தவரை தலித்களும் ஒண்ணுதான், சூத்திரர்களும் ஒண்ணுதான். சூத்திரர்களை நாங்கள் மேலும் எங்களுடைய நான்கு வர்ணத்தில் வைத்துக் கொண்டு அவர்களை வேசி மகன் என்று சொல்லுகின்றோம். இது எங்க சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தின்படிதான் அவர்கள் ஆணவ கொலை செய்கிறார்கள் என்று சொல்வதற்கு பதிலாக தலைவர் Thirumavalavan உம் தலைவர் சுபவீர பாண்டியனும் தான் ஆணவ கொடுகலை செய்கிறார் என்று மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகிறார். இப்படிப்பட்ட அந்த சமூகத்தில் நாம் அங்கீகாரம் பெற்றிருப்பது எவ்வளவு பெரிய விஷயம். தலைவர் முதல் 10 ஆண்டுகள் தேர்தலை புறக்கணித்தார். 99இலிருந்து தான் தேர்தலில் பங்கு பெற்றார். அந்த பங்கு பெற்ற முதல் தேர்தலிலேயே 2.5 லட்சம் வாக்குகளை பெற்றார். அப்பொழுது சின்னமும் புதிது, தேர்தலும் நமக்கு புதிது. ஆனால் அவர் பெற்ற 2.5 லட்சம் வாக்குகளை கொண்டாடவில்லை இந்த சமூகம். எத்தனை ஆண்டுகள் எதிர்நீச்சல் போட்டு எத்தனை பிரச்சனைகளை சந்தித்து மிக தைரியமான மிக தெளிவான ஒரு முடிவை தலைவர் எடுத்தார். நாங்கள் தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், பொது சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்று மிக தெளிவான முடிவு எடுத்தார். இன்னொரு முடிவு, நாங்கள் தலித்களின் கட்சி அல்ல, நாங்கள் பொது நீரோட்டத்தில் உங்களுடன் பயணிக்கவே விரும்புகின்றோம் என்றுதான் நம்முடைய சகோதரர் எஸ்.எஸ். பாலாஜி, சகோதரர் பாலசிங் சானவாஸ் அவர்களை நிறுத்தி வெற்றி பெற செய்தார். இந்த அளவுக்கு மிக தெளிவும் தொலைநோக்கு பார்வையும் அயராத உழைப்பும் கொண்ட தலைவரின் உழைப்பு இன்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றுள்ளது. அதைத்தான் மகளிர் விடுதலை இயக்கம் கொண்டாடுகின்றோம். அனைவரும் அதை கொண்டாட வேண்டும் என்பதுடன் அந்த சின்னத்தை காங்கிரசுக்கு, பிஜேபிக்கு, திமுகவுக்கு, அதிமுகவுக்கெல்லாம் நிரந்தரமாக ஒரு சின்னம் இருப்பது போல் நமக்கும் இருக்க வேண்டும். இந்த சின்னத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். இதற்காக நாம் கடின உழைப்பு உழைக்க வேண்டும். நம்முடைய தலைவரை ஒரு dalit தலைவராக நினைக்கின்ற மக்களுக்காக என்னுடைய கருத்தினை பதிவு செய்து விடைபெறுகிறேன். தலைவர் அவர்கள் இப்பொழுது நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மிக சூடான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை 2019 தலைவர் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை எவ்வளவு பிரச்சனையான கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை முதல் எதிரி பெண்களுக்கு. பெண்கள் கல்வி கற்கவே முடியாத ஒரு காலகட்டத்தில் இங்கே இடம்பெற்றுள்ள அன்னை சாவித்ரிபாய் பூலே அவர்கள் நமக்கு கல்வி கற்க உரிமையை அரும்பாடுபட்டு உருவாக்கி இருக்கிறார். இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன செய்கிறது என்றால் பெண்களின் படிப்பை பின்னுக்கு தள்ளுகிறது. இது போன்ற கொடுமைகளை தலைவர் விவாதித்து தேசிய கல்விக் கொள்கையின் டிமெரிட்டும் மெரிட்டும் விவாதம் செய்து பெரிய மாநாட்டை நடத்தினார். இது dalit பிரச்சனையா? மேலும் 25 ஆண்டு காலம் இந்திய வரலாற்றை முடக்கி போட்டு வைத்திருந்த ஒரு வழக்கு என்றால் அது பாபர் மசூதி இடிப்பு வழக்கு. பாபர் மசூதி இடிப்பு வழக்கு என்று 25 ஆண்டு காலம் இந்திய வரலாற்றில் இடம்பெற்றிருந்த அந்த வழக்கு தீர்ப்பு எப்படி வந்தது என்றால், நம்பிக்கையின் அடிப்படையில், புராண கதையின் அடிப்படையில் ராமன் அங்கேதான் பிறந்தான் என்று வரலாற்று சின்னத்தை உடைத்தது நியாயம் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். அதற்கு உடனே தலைவர் இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் துவங்காத காலத்தில், குரல் கொடுக்காத காலத்தில், இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் அதை பற்றி வேகமாக குரல் கொடுப்பதற்கு முன்னமே இந்த தீர்ப்பு நியாயமற்றது, இந்த தீர்ப்பு நம்பிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார்களே என்றால் இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை துரோகம் அளிக்கப்பட்டுள்ளது என்று தலைவர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாட்டில் இதை அறிவித்தார். அதன் பிறகு இப்பொழுது 10 விழுக்காடு இடம், இது dalit பிரச்சனையா என்று எச் ராஜா நினைக்க வேண்டும், கருத வேண்டும். 10 விழுக்காடு உயர்ந்த பகுதியைச் சேர்ந்த, உயர் வகுப்பை சேர்ந்த ஏழைகள் என்று 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துள்ளார்கள். அதற்கு தலைவர் உடனே தன்னுடைய எதிர்கருத்தை தெரிவித்தார். அந்த 10 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது உயர்ந்த பகுதியில் இருக்க ஐயர்களுக்கு, கோயில் மடியாட்டுகின்றவர்கள் தான் பொருளாதாரத்தில் குறைந்திருக்கிறார்கள் என்று கணக்கிடுகிறது. அப்படி பொருளாதாரத்தில் அவர்கள் குறைந்திருக்கிறார்கள் என்றால் அந்த கோயிலை பெருக்குகின்றவர்களும் வெளியில் பெருக்குகின்றவர்களும் துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களைப் போலவே வருமானத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். அப்ப பின்தங்கிய சமூகத்தினர் இருவரும் சங்கம் வைத்துக் கொள்ள முடியுமா? கோயிலில் மணியாட்டுகின்றவர்கள் துப்புரவு தொழிலாளருடன் உட்கார்ந்து போராடுவார்களா? இது மிக கொடுமையானது என்று தலைவர் அதற்கான மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அத்துடன் தலைவர் அவர்கள் எடுத்த அனைத்து போராட்டங்களும் குடியுரிமை தடுப்பு சட்ட மசோதா எதிர்த்து போராடினார். காஷ்மீரில் 370 ரத்து செய்ததை எதிர்த்து போராடினார். ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து போராடினார். டங்ஸ்டன் ஆலை வரவே கூடாது என்று போராடினார். இத்தனை போராட்டங்களுடன் இந்த மாவட்டத்தில் 8 வழி சாலையை எதிர்த்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். இப்பேற்பட்ட தலைவரை ஒரு சமூகத்தின் தலைவராக நினைப்பது எவ்வளவு குற்றம் என்பதை நாம் நம்முடைய எதிர்பார்த்து இருக்கின்ற மக்களுக்கு உணர்த்த வேண்டும். தலைவர் அவர்கள் தன்னுடைய 5 கொள்கை முனையிலும் சமரசமின்றி இயங்கிக் கொண்டிருக்கின்றார். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, வர்க்கத்தை உடைத்து நாட்டின் வறுமையை போக்குவோம், பெண் விடுதலையை வென்று நாட்டின் பெருமையை காப்போம், வல்லரசுகளை எதிர்ப்போம், தேசிய இனத்தை காப்போம் என்பதற்கு இணங்கதான் இலங்கை பிரச்சனையில் தலையிட்டு தொடர் போராட்டங்களை நடத்தினார். அதைவிட இன்னும் ஒரு படி சென்று 6வது ஒரு கோட்பாட்டை செயல் வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதுதான் எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்பது. எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்பது இத்துடன் கூறி முடித்துக் கொள்கிறேன். எதிரியையும் ஜனநாயகப்படுத்துவது எப்படி என்றால், 2012 ஏற்பட்ட தருமபுரியில் ஏற்பட்ட அவ்வளவு பெரிய வன்முறையை தலைவர் எதிர்த்து குரல் கொடுக்காமல், அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றாமல் அவர் கூறியது, இந்த அநியாயத்தை பொதுமக்களே கேளுங்கள், இந்த அநியாயத்துக்கு பொதுமக்களே பதிலளியுங்கள் என்று சமூக நீதி சமூகத்தின் தலைவர்களை கூப்பிட்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்தார். இறுதியாக நம்முடைய கொடியை ஒரு பெண் வெட்டுகிறார்.
அதை கேட்டு நம்முடைய மாநில துணை செயலாளர் செல்வி முருகன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எதிர்ப்பு தெரிவித்தவர் மீது மற்றவர்கள் வருத்தத்தை தெரிவித்ததனால் நம்முடைய தலைவர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறார். ஜெயிலில் இருக்கின்ற ஒருடைய தியாகி வீராங்கனையின் மீது தலைவர் நடவடிக்கை எடுக்கிறார். ஆனால் அந்த கொடி கம்பத்தை வெட்டிய அந்த பெண்ணிற்கு ஏதாவது ஒரு கொடுமை செய்ய வேண்டும் என்று அவர் யோசிக்கவே இல்லை. இதுதான் எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துதல். ஏனென்றால் அவர்கள் எந்தவித அறிவுக்கும் உட்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் அம்புகளாக ஏவப்படுகிறார்கள். நம்முடைய சகோதரர்களை நாம் தெளிவுடன் சொல்லி வளர்க்கின்றோம். அவர்களுடைய சித்தாந்தம் அவர்களை தவறான வழியில் போக செல்கிறது. ஆகவே என் மீது கல் எறிந்தவர்களை கூட மன்னித்து விடுகிறோம், என் காரின் மீது கல் எறிந்தவர்களை கூட மன்னித்து விடுவோம், அவர்களை நாம் பழிக்கு பழி வாங்கக்கூடாது என்று சொல்லுகின்ற ஒரு சமத்துவ தலைவரை இந்த நாடு கொண்டாட மறுக்கிறது என்றால் அவரை மேன்மேலும் தேசிய தலைவர் ஆக்குவோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.